செந்தமிழன் சீமானால் மட்டுமே முடியும் தமிழ்நாட்டின் நாளைய எதிர்காலம். இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எந்தவிதமான சாதிய மத அடிப்படையிலும் இல்லாமல் தொடர்ச்சியாக தனித்த களம் கண்டு கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் அந்த கட்டமைப்பில் மட்டுமே நடத்தப்படும் இந்த நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் மாபெரும் நல்ல பெயரை பெற்றுக்கொண்டு வருகின்றது. ஆகையால் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சியால் பெற முடிந்தது. மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது நாம் தமிழர் கட்சி உருவாகி நின்றது. செந்தமிழன் சீமான் ஒரு மாபெரும் புரட்சியாளராகவே எதிர்கால தலைமுறையினரால் பார்க்கப்படுகின்றார். ஏனென்றால் செந்தமிழன் சீமான் முன்வைக்கும் அரசியல் இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைமைகளும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்வைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு அரசியல் களத்தில் செய்து வருவதன் மூலம் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் தன்வயப்படுத்தி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலின் பொழுது மிக அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி 2009 2024 வரை தொடர்ச்சியாக அரசியல் பயணத்தில் எந்தவித சங்கடங்களுக்கும் இடமளிக்காமல், எந்தவித காசு பணத்திற்கும் இடமளிக்காமல், பிற கட்சிகளை உள் நுழைய விடாமல், பிற கட்சிகளுடன் இணைந்து பயணிக்காமல் தொடர்ச்சியாக தனித்த களத்தை கண்டு கொண்டிருக்கின்றது. இது யாராலும் எவராலும் எதிர்பார்க்க முடியாத ஒரு விடயமாகும். ஏதாவது ஒரு கட்சியை துவங்கினால் கிட்டத்தட்ட ஒரு 1 அல்லது 2 அல்லது 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஏதாவது ஒரு திராவிட கட்சியுடனோ அல்லது ஏதோ ஒரு தேசிய கட்சியுடனோ கூட்டணி சென்று விடுவார்கள். அவ்வாறு சென்றால்தான் அங்கே வெற்றி சாத்தியமாக்கப்படும் என்று அவர்களால் நம்பப்பட்டது. ஆனால் எங்களுக்கு வெற்றி அல்லது எங்களுக்கு பணம் அல்லது எங்களுக்கு பதவி எதுவும் முக்கியமில்லை. மாறாக மக்கள் மனங்களில் நாங்கள் இடம் பிடிக்க வேண்டும். மக்கள் முழுமையாக எங்களை ஏற்ற பிறகு எங்களுக்கு ஆட்சியையும் அதிகாரத்தையும் கொடுத்தால் போதும் என்ற தோணியில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. செந்தமிழன் சீமான் என்ற புரட்சியாளன் தான் இந்த செய்கையை செய்து முடித்திருக்கின்றார். நிச்சயமாக எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு இளைஞர்களாலும் தமிழ்நாட்டில் மாணவர்களாலும் போற்றத்தக்க வகையில் மிகச்சிறப்பானதொரு தலைமையாக செந்தமிழன் சீமான் நிச்சயமாக இருப்பார். மேலும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மட்டுமல்லாது எதிர்கால தலைமுறைகள், எதிர்கால சந்ததியினருக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. மேலும் உணவு உற்பத்தியில் நம் நாடு முழுமை பெற்றால்தான், தன்னிறைவு அடைந்தால்தான் நாளை உணவு பஞ்சம் ஏற்படும் பொழுது நம் நாடு எந்த ஒரு துயரத்தையும் சந்திக்காமல் அது கடந்து போகும் என்ற உன்னத வரலாற்று உண்மையை எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை ஆருடமாக செந்தமிழன் சீமான் தற்பொழுதே கூறி அதற்கான நடவடிக்கையை நாம் செயல்பட வேண்டும் என்று கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தனித்து இயங்கக்கூடிய செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நிச்சயமாக தங்களுடைய இலக்குகளை எந்தவித விடயத்திற்கும் சமரசம் செய்து கொள்ளாது தொடர்ச்சியாக மக்களுக்காக அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டு கொண்டிருப்பது மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இருந்து வருகின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின்பால் மிகப்பெரிய ஆட்சி அரியணையில் அமர வேண்டும், ஆட்சி அரியணையை மக்கள் கொடுக்க வேண்டும் என்பது காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.